ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. கடகம் ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான ராசி கட்டம். உங்கள் ராசியிலே செவ்வாய், நீச்ச செவ்வாய், பூசம் நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கி வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னியிலே கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே புதன் கேட்டை நட்சத்திரத்தில் நின்று சுய சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே லக்னம் மற்றும் சூரியன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்திலே சந்திரன் நின்ற நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே அஷ்டம சனி என்ற சனியும் சுக்கிரனும் இணைவு பெற்று நிற்கிறது. சுக்கிரன் அவிட்டம் நட்சத்திரத்திலே நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனத்திலே ராகு ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே குரு ரோஹிணி நட்சத்திரத்திலே நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கோச்சார கிரக நிலவரம். ராகு கேது பெயர்ச்சி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகுவும் கேதுவும் பெயர்ச்சியாகிறது. அதாவது ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீனத்திலிருந்து ராகு எட்டாம் இடமான கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான ரிஷபத்திலிருந்து விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார்.
கடகம் ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒன்று, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது மற்றும் பதினொன்றாம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ஒன்றாம் பாவங்கிறது உங்களுடைய ராசி கடக ராசி. உங்கள் ராசியின் அதிபதி உங்கள் ராசிக்கு சப்தம இடமான மகரத்திலே ஏழிலே சந்திரன் உங்கள் ராசிநாதன். அப்போது ராசிநாதன் அங்கே வந்து சமஸ்தானத்தில் நிற்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து உங்கள் ராசியிலே நீச்ச செவ்வாய் அமை அமர்ந்திருப்பதினாலேயும் உங்களுக்கு ஒரு எப்பவுமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது மனோபலம் அதிகரிக்கும். எந்த செயலையும் செய்து முடிக்கலாம், எதையும் தைரியமாக எடுத்து நடத்தலாம், எந்த விஷயத்தையும் நம்ம வந்து துணிந்து ஈடுபட்டு அதில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு மனோபலம் கிடைக்கும். மேலும் ஒரு கனவு இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு கனவு வந்துட்டே இருக்கும். கனவு வந்து நற்கனவுகளாக இருக்கும். கனவு நல்லா இருக்கும். அதே நேரத்தில் அந்த கனவு பலிக்க கூட செய்யும். இந்த வரக்கூடிய கனவு வந்து உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய மாதிரி, உங்களுக்கு ஒரு பண வரவு கிடைக்கிற மாதிரி, இல்லை மொத்தமாக ஒரு பணம் கிடைப்பது மாதிரி, அல்லது பொருள் வரவு வருவது மாதிரி, இது மாதிரியான கனவுகள் உங்களுக்கு வரும். அந்த கனவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். மேலும் ஆறாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது உங்கள் ராசிக்கு தனுசு ஆறாம் இடம். அந்த தனுசின் அதிபதி உங்களுக்கு பதினொன்னிலே நிற்கிறார். அது மட்டுமல்ல, அந்த தனுசின் அதிபதியான குரு பதினொன்னில் இருந்தாலும் அவர் வந்து பெயர்ச்சியாகிறார். அதாவது இந்த ஆண்டிலே பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே உங்களுக்கு ரிஷப ராசியான பதினொன்றாம் இடத்திலிருந்து மிதுன ராசியான பனிரெண்டாம் இடத்திற்கு மாறப்போகிறார். அது மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு ஆறாம் ஆறாம் இடத்திலே நிற்கக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சூரியன். இந்த சூரியன் நின்ற நட்சத்திரம் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரனின் நட்சத்திரமான பூ பூராடம் நட்சத்திரத்தில் நிற்கிறது. அப்போது அயன சயனம் உங்களுக்கு வந்து இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வந்து ருண ரோக சத்ரு அந்த அமைப்பை தரும். அப்போது இது வரைக்கும் உங்களுக்கு வியாதியால், அதாவது நீர் சம்பந்தப்பட்ட வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு இந்த வியாதிகள் உங்களுக்கு குணமாகக்கூடிய அமைப்பை தரும். அந்த வியாதி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி முழுவதுமாக அந்த வியாதியிலிருந்து வெளியிலே வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது.
மேலும் பங்காளி பிரச்சனை, பங்காளி சண்டைகள், அது வந்து உங்களுக்கு தீராமல் இவ்வளோ நாள் சொத்துக்காகவோ அல்லது பணப்பிரச்சனைக்காகவோ பங்காளிகள் தயாதிகள் பிரச்சனை இருந்தது மாறும். அந்த பிரச்சனைகள் மாறி சரியாகக்கூடிய அமைப்பை தரும். இந்த ஆண்டிலே அந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறும். சொத்து பிரச்சனை, சொத்து தகராறு இருந்தாலும் அந்த சொத்து பிரச்சனையும் சரியாகி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சரியான பங்குகள், சரியான சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எதிரிகளால் இதுவரையும் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க. எதிரிகள் தேவையில்லாமல் உங்களுக்கு குடைச்சலை கொடுத்துட்டே இருந்தாங்க. அவங்களால மனவேதனை, பொருள் விரயம், இந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை அனுபவித்தவர்களுக்கு இனி அது இருக்காது. எதிரிகள் உதிரி ஆகிவிடுவார்கள். மேலும் எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் வலுவாக இயங்குகிறது. இந்த ஏழு கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டிலே மறைகிறார். இந்த சனி பகவான் எட்டிலே மறைவது உங்களுக்கு அஷ்டம சனியாக நிற்கிறார். அப்போது அவர் வந்து எப்போ பெயர்ச்சியாக போகிறார்னா, இந்த அஷ்டம சனினால உங்களுக்கு பாதிப்புகள் தான் இருக்கும். அதாவது பிரயாணத்தின் போது சிறு சிறு சிராய்ப்புகள், காயங்கள், மேலும் வந்து ஒரு சிறு சிறு விபத்துகள், இது மாதிரியான பாதிப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனை இது எல்லாமே உங்களை விடாமல் துரத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் பிரச்சனைகள் உங்களை தேடி வந்து தாக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி தேடி நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போனாலும் தானாக வந்து வம்பிழுத்து பிரச்சனையை வந்து செய்யக்கூடிய ஆட்கள் தேடி வருவார்கள். நீங்கள் வந்து எப்போவுமே கவனமாக போங்க. அது மாதிரி எங்கேயாவது நடக்கிற மாதிரி தெரிஞ்சால் டக்குன்னு நீங்கள் விலகி போயிடுங்க, அதான் நல்லது. பிரச்சனையிலேருந்து விலகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிரச்சனையில் நீங்கள் நுழைஞ்சு தேவையில்லாமல் மேலும் மேலும் பிரச்சனைகளை கொண்டு வந்து அதனால் கஷ்டத்தை நீங்கள் வந்து வலுவாக கொண்டு வந்து அதை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அமைப்பிலே மாட்டிக்கொள்ள வேண்டாம். அப்போது ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து களத்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். களத்திரத்துக்குள்ள வந்து மிகவும் ஒற்றுமை இருக்கும், மிகவும் அந்யோன்யம் ஏற்படும். இந்த கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு தொழில் மேலும் வலுப்படும். இந்த கூட்டு தொழில் வந்து இப்போ ஒரே ஒரு தொழிலாக இருப்பதை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். பிரயாணங்கள் நிறைய இருக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக, தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக, உத்தியோகத்திற்காக கண்டிப்பாக அதிக அளவிலே பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த எட்டாம் பாவகம் இயங்கிறதுனால உங்களுக்கு எட்டுக்குடைய சனி எட்டிலே ஆட்சியிலே இருப்பது அஷ்டம சனி. அஷ்டம சனி மேலும் மேலும் பிரச்சனைகளை உருவாக்குவது, தொந்தரவுகளை கொடுப்பது, அது மாதிரியான அமைப்புகளே கொடுத்து கொண்டிருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த எட்டு கூடையவன் எட்டிலே ஆட்சி பெற்று சுக்கிரனுடன் இணைவு இணைவில் இருப்பதனால பெண்களால் உங்களுக்கு பிரச்சனை வரும். பெண்களால் அவமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும் ஆண்களுக்கு. அதே போல் பெண்களுக்கு ஆண்களால் அவமானம், ஆண்களால் பிரச்சனை, ஆண்களால் தொந்தரவு, அது ஆண்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வரும். அப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண்கள் பெண்களிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமாக பழகணும். எப்போவும் ஒரு டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுறது ரொம்ப நல்லது. எப்போவும் ஒரு உங்கள் லிமிட்டை விட்டு நீங்கள் தடுமாறாமல் இருப்பது மிகவும் நல்லது. அதே மாதிரி பெண்களும் ஆண்களிடம் ஒரு லிமிட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். அதனால் நிறைய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகம் இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மீனம், மீனத்திலே ராகு. இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கிறது இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருபத்தி ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ராகு கேது பெயர்ச்சியாகிறது. இந்த ராகு கேது அப்படின்னா இந்த கேது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னியிலிருந்து இரண்டாம் இடமான சிம்மத்திற்கு பயிற்சியாகிறார். ராகு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களுக்கு எட்டாம் இடமான கும்பத்திற்கு பயிற்சியாகிறார். அப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்திலே ஒரே குழப்பம், பிரச்சனை இருக்கும். இந்த கல்வியிலே நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதாவது என்னதான் நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படித்தாலும், ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் உட்கார்ந்து படித்தாலும் உங்களுக்கு வந்து அந்த கல்வியிலே வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காது. தேவையில்லாமல் கட்டாயமாக கல்விக்காக அதிக அளவிலே டியூஷன் வைக்கிறது, இது மாதிரியான செலவுகளே தானாக ஏற்படும். பிரச்சனைகள் தானாக வரும். அதன் மூலம் உங்களுக்கு நிறைய விரய செலவுகள் ஏற்படும். இந்த பா எட்டாம் இடத்திலே ராகு இருந்தாலும் அந்த ராகுவும் சனியும் இணைவு, இந்த இருவரும் இணைவு பெறுவதனால் மேலும் ஒரு ஒருவரோடு ஒருவர் இணைந்து நிற்பது மிகவும் பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி கடக ராசிக்கு ஒரு பாதிப்பான சூழ்நிலை தரக்கூடிய அமைப்பையே தருகிறது. அப்போது இந்த கிரக பாதிப்புகள் இருந்தாலும் கூட கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே உங்களுக்கு இந்த பாதிப்புகள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் பாவகம் வலுவாக இயங்குது. மூத்த சகோதரஸ்தானம், அது மட்டுமல்ல உங்களுக்கு வந்து லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம், அந்த பதினொன்றுக்குடைய அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டிலே மறைவு, சனியுடன் இணைவு பெற்று நிற்பது. அந்த லாபஸ்தானத்துக்குடைய அதிபதி அங்கே இருப்பதனால வெளிநாட்டு பிரயாணம் அடிக்கடி போய் வந்தவர்களுக்கு இந்த வருடத்திலே அது குறையும், வெளிநாட்டு பிரயாணம் குறையும். அது மட்டுமல்ல, இந்த பதினொன்னினுடைய அமைப்பு லாபம் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக குறைவதற்கான அமைப்பு உண்டு. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் இவர்களிடத்திலே ஒரு முழுமையான ஒரு சப்போர்ட் கிடைக்காது. அவங்க வந்து உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு தரமாட்டார்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பிரயாணத்திலும் நீங்கள் எந்த ஒரு காரியத்திற்காக பிரயாணம் செய்தாலும் அந்த பிரயாணத்திலே மேலும் மேலும் உங்களுக்கு வந்து தடை, தாமதம், தடங்கள் ஏற்பட்டு அதையும் மீறி போனாலும் நீங்கள் எண்ணிய காரியம் அங்கே நடக்காது. இந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டிலே நிறைய வந்து வரவுக்கு மீறி செலவுகள் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய சமயோதி சமயோசித புத்தியினால் அந்த வரவுக்கு மீறிய செலவையும் சரிக்கட்டக்கூடிய அமைப்பையும் தருகிறது. இந்த பெயர்ச்சிகள் வந்து உங்களுக்கு பாதிப்பை தந்தாலும் அந்த பாதிப்பை சரி செய்யக்கூடிய சூழ்நிலையும் தரப்போகிறது. அதாவது பிரயாணத்தினால் விரயம், மருத்துவத்தினால் விரயம், அதாவது உடல்நலக் கோளாறு, இந்த மருத்துவ செலவினால் நிறைய விரயம், இதில் நிறைய விரய செலவுகள் அதிகமான அளவிலே இருக்கும் இந்த ஆண்டிலே. அந்த விரய செலவுகள் நிறைய இருந்தாலும் கூட அது சரி செய்யக்கூடிய அமைப்பையும் இந்த கிரக பெயர்ச்சிகள் தருகிறது. அந்த விரயத்தையும் உங்களுடைய சமயோசித புத்தியினாலும் உங்கள் செயல்பாட்டினாலும் அந்த விரயத்தையும் நீங்கள் சரி கட்டி தேவையில்லாத கடன் பிரச்சனை, தேவையில்லாத சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, அதில் வந்து நீங்கள் போய் மாட்ட மாட்டீங்க. அந்த மாதிரியான பிரச்சனையில் போய் நிற்கிறதுக்கான அமைப்பை தராது. எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைய விரயமும் நிறைய செலவுகள், அதாவது தலைக்கு மேலே வெள்ளம் போகிற மாதிரி உங்களுடைய வரவுக்கு மீறி அதிகமான செலவு இருந்தாலும் அதை சரி சரி கட்டக்கூடிய அமைப்பும் இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. இதுவரை நான் மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட இன்றைய தேதிப்படி உங்களுடைய திசை என்ன திசை என்ன புத்தி என்று ஆய்வு செய்து அதற்குண்டான பரிகாரங்களை செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை பெறலாம். இதுவரை வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.